நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் ஒரு அருமையான hf மாடுங்க, நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சின்ன video தாங்க. தான் மாட்டோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. video பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் கூட உங்களை போல் நிறைய நண்பர்களுக்கு இந்த video வந்து ஷேராக இருக்கான வாய்ப்பு கொடுக்குதுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான hf மாடுங்க, நல்ல ஒரு ஷோ குவாலிட்டியான மாடுங்க. தலையத்திலே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. மாட்டோட பல்லமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தற்போதைக்கே வந்து நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் கூட நல்ல மடி சுருக்கம் இருக்குதுங்க. காம்பமைப்பெல்லாம் பாருங்கள், கறக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத அளவுக்கு நல்ல ஒரு நீட்டமான காம்புங்க. ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. வாங்கிட்டாலும் அதிகப்படியான ஈத்து வச்சு கறந்தக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. தலையீத்து மாடுங்கிறனால குறிப்பிட்டு பால் அளவு வந்து சொல்ல முடியாதுங்க. இருந்தாலும் மாட்டோட குவாலிட்டி வச்சு தலையீத்துலேயே வந்து ஒரு பதினைந்து லிட்டர் வந்து எதிர்பார்க்கலான்னு சொல்லிக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தென்காசி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் வட்டம் வீரசிகாமணிங்கிற கிராமத்தில் தான் விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து video டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைன்னா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்திங்கன்னா எழுபத்தி ஐயாயிரம் வந்து விலை சொல்கிறாங்க. இந்த விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக பிடிச்சிருந்தால் கான்டாக்ட் பண்ணி பேசுங்க, அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மாட்டுக்காரரே வந்து டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் சேஃபாக இறக்கி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.